அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இப்லீஸ் தனது சிம்மாசனத்தை கடல் நீரின் மீது அமைக்கிறான். பிறகு தன் மக்களிடையே அனுப்பிய தன் ஷைத்தான்கள் அனைவரையும் ஒன்று திரட்டுகிறான். அப்படி அனுப்பப்பட்ட ஒவ்வொரு ஷைத்தானும் நான் இன்று இன்ன மனிதனை இவ்வாறு செய்தேன் என்பான். அதற்கு இப்லீஸ், நீ பாராட்டும்படி ஒன்றும் செய்யவில்லை என்பான். இன்னொரு ஷைத்தான், நான் சந்தோஷமாக வாழ்ந்த ஒரு மனிதனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் இடையே பிரிவை ஏற்படுத்தாமல் அவனை நான் விட்டு வைக்கவில்லை என்பான். அப்போது இப்லீஸ் அவனை அருகில் வரச் செய்து, நீதான் மிகச் சிறந்த வேலை செய்தாய் என்று பாராட்டுவான். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே சண்டையை வளர்த்துவிட்டு குடும்பத்தை பிரிப்பது ஷைத்தான்களின் தலைவனாகிய இப்லீஸிற்கு மிகவும் பிடித்ததாகும். ஆகவே சண்டை ஆரம்பிக்கும் போது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதிக்கொள்ளுங்கள். மேலும் சண்டையின் போது அதிகப்படியான வார்த்தையை விட்டுவிடாதீர்கள். பொறுமையாக இருங்கள். நம் நிம்மதி நம்முடைய குடும்ப அமைதியில்தான் உள்ளது. இப்படிப்பட்ட தீங்கை விட்டும் அல்லாஹ் நம்மை காப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.